தன் வினை தன்னை சுடும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இந்த பழமொழி எல்லாருமே அறிந்த ஒன்று தான். நிறைய பேர் இதை தங்களுடைய சொந்த அனுபவத்திலையும் பார்த்துருப்பீங்க, இல்லை பிறருடைய வாழ்க்கை அனுபவத்திலையும் நம்ம பார்த்து கண்டிப்பாக இதை உணர்ந்திருப்போம் அப்படிங்கிறதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த பழமொழிகள் மானுட வாழ்க்கையில் அரங்கேறதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். அதனால தான் பெரும்பாலும் நல்லது செஞ்சிருங்க, நல்லது செஞ்சுட்டு நம்ம அதுக்கு தண்டனையாக தீமைகளை அனுபவிச்சா கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு தீய செயல்கள் செஞ்சுட்டு அதுக்கு தண்டனையாக மகா அகோரமான விஷயங்களெல்லாம் அனுபவிச்சிங்கன்னா உலகமே உங்களை தூற்றும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்கிறது உண்டு. அதான் மானுட இயல்பும் கூட. நம்ம வந்து நல்லது செஞ்சு கூட துன்பத்தை அனுபவிச்சிடலாங்க, ஆனால் கெட்டது செஞ்சு அதன் பலனாக துன்பத்தை அனுபவிக்கிறதுங்கிறது ஒரு நாய் கூட நம்மளை திரும்பி பார்க்காது அப்படிம்பாங்க இல்லையா? ஒரு ஆறுதலுக்கு கூட ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. அதனால தான் எப்போவுமே ஒரு செயல் செய்கிறதா இருந்தால் எந்த தீங்கும் விளைவிக்காத ஒரு செயல்களை நாம செய்யணும் அப்படின்னு வாழ்க்கை தத்துவமே அதான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பழமொழியெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அதே மே 18 ஒட்டிய சில சம்பவத்தை இந்த காணொலியிலையும் அப்படி சொல்லிடலாம் அப்படின்னு தான். ஏன்னா ஏற்கனவே இந்த மே 18 மே மாதத்துக்குரிய அந்த வலி நிறைந்த அந்த நிகழ்வுகளை குறித்து 2 காணொலி போட்டுட்டேன். அதில் முதல் காணொலியில் தமிழீழம், தமிழர்கள் தான் அதன் பூர்வ குடிகள் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில் அதை வெளிப்படுத்தியிருப்பேன். எப்படி சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் அந்த பிரிவினைவாதங்கள் வந்தது, அதில் அரசியல்வாதிகள் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன சூட்சமங்கள் ராஜதந்திரங்கள் அதில் நடந்தது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அதுக்கு அடுத்து இன்னொரு காணொலியில் இனப்படுகொலை போரில் வந்து இந்திய அரசியலாளர்கள், இந்திய அரசு எப்படி வந்து துரோகம் பண்ணிச்சு, மாநில அரசு எப்படி அதுக்கு ஒத்துதிச்சு, அவங்க எப்படியெல்லாம் குளிர் காஞ்சாங்க அப்படிங்கிறதையும் மேலோட்டமாக நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப ஆழமாக போயிருக்க மாட்டேன், ஆனால் மேலோட்டமாக எனக்கு தெரிஞ்ச நான் புரிந்து கொண்ட வகையில் அதை சொல்லியிருப்பேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பழமொழி சொல்லும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அநேகமாக யாரை பற்றி சொல்ல போகிறேன். ஆமாம், அதாவது தமிழ் இனமே இருக்கக்கூடாதுன்னு கருவறுத்த கோத்தப்பைய ராஜபக்சேவை பற்றி தான் நம்ம பேசுகிறேன். அந்த கோத்தப்பைய என்ன பண்ணாப்லன்னா, நம்முடைய இனத்தையே நம்முடைய அரசின் துணையோட நம்மிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி நம் இந்திய அரசின் போர் வீரர்கள்ட்ட இருந்து போர் பயிற்சி எடுத்து நம்முடைய இனத்தையே அழிச்சான் அப்படிங்கிற வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழினத்தையே அழிச்சு கொக்கரிச்சு அது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு இது இனப்படுகொலைன்னு பிரகடனம் பண்ணணும் அப்படின்னு ஐநா சபை வரைக்கும் கொண்டு போய் எல்லாம் பண்ணியும் இதை இனப்படுகொலைன்னு அறிவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கங்கணம் கட்டி இருந்து சாதிச்சு இன்னைக்கு வரைக்கும் தமிழக அரசு கூட, அதாவது தமிழ் மக்களை ஆளுகின்ற எல்லா தமிழக அரசும், அது எந்த அரசாக இருந்தாலும் சரிதான், திமுக அதிமுக யாராக இருந்தாலும் சரிதான், யாருமே இந்த மே 18 நிகழ்வை துக்கமான நாளாக அறிவிக்காம இது ஒரு இனப்படுகொலைன்னு பிரகடனப்படுத்தாமலே காய் நகர்த்தி கொண்டு போன அந்த கோத்தபையோட நிலைமையை நம்ம இதில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எந்த மக்களுக்காக, தன்னுடைய சிங்கள மக்களுக்காக தான் அவன் வந்து தமிழக மக்களை கொத்தும் கொலையுமா கருவறுத்தான். ஆனால் அவனால் தன்னுடைய சொந்த மக்களையே அப்புறம் காப்பாற்ற முடியலை. ஏகப்பட்ட கடன் வாங்கி, அதாவது தமிழ்நாட்டில் நம்ம நாட்டில் வந்து எப்படி ஸ்டாலின் அரசும் அப்புறம் அதிமுக அரசும் மாற்றி மாற்றி கடன் வாங்கி நம்ம தலையில் கட்டுவாங்களோ அது மாதிரி அங்கேயும் அளவு மக்கள் தொகைக்கு மிஞ்சின அளவுக்கு கடன் வாங்கி பெரிய பொருளாதார வீழ்ச்சியை அடைஞ்சது. இப்போ கூட நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வாங்கியிருக்க கடன் பார்த்தீங்கன்னா கடந்த அதிமுக ஆட்சியில் வாங்கினதை விட டபுள் மடங்கு ரெட்டிப்பாக கடனை வாங்கி வச்சிருக்காரு. கடன் வாங்கும் மாநிலங்களில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறதுன்னு ரிசர்வ் வங்கி வந்து கொட்டு அடித்து தெரிவிக்கிற அளவுக்கு பெருமை வாங்கி கொடுத்துருக்கு. அதே மாதிரி தான் இந்த கோத்தப்பையன். இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி தான், ஒரே மனநிலையில தான் இருப்பாங்க. அதனால தான் இவங்க தமிழர்களை காப்பாற்றவும் மாட்டாங்க. ஊழல் எல்லாத்துலேயுமே இவங்களை வந்து ஒரே தராசில் வைக்கலாம், அப்படி தான் இருப்பாங்க. அத்தனை கொடுங்கோல் ஆட்சியாளர்களோட பின்னணி, அவர்களுடைய வரலாறு, அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் நிறுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சவங்களா இருக்க மாட்டாங்க. ஒரே திராசில் வச்சு எடை போட்டுடலாம். அவ்வளோ பொறுக்கித்தனம் போக்கிரித்தனம் தான் பண்ணியிருப்பாங்க. போக்கிரிகளின் கூடாரமாக தான் இருப்பாங்க. இப்போ இவர் கடன் வாங்கி இப்போ இலங்கை அரசில் பெரிய பொருளாதார வீழ்ச்சி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவங்க சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்வு. அப்போல்லாம் பரவலாக சமூக வலைத்தளங்களில் அந்த விலைப்பட்டியெல்லாம் வெளியாச்சு. ஒரு சாமானியர்களால் வாங்கி ஒரு பிஸ்கட் பன்னு கூட வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு பயங்கர விலையேற்றங்கள். இவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடி வந்தப்ப அதே சிங்கள மக்கள் எந்த இனத்திற்காக நம் இனத்தை வேரோட பிடுங்கி போட்டு அந்த ரத்த வெள்ளத்துல சகதியில குளிச்சு தலை துவட்டி மகிழ்ந்தாங்களோ அந்த சிங்கள மக்களாலேயே விரட்டி அடிக்கப்பட்டான் இந்த கோத்தபய. அதாவது பெரிய புரட்சி உருவாகுது, இவன் சரியா நாடாளலை, இவன் வந்து நாடாளும் தகுதியற்ற ஒரு நபர், இவனை ஃபர்ஸ்ட் விரட்டி தள்ளினாதான் நமக்கு விடிவு காலம்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு புரட்சி பசின்னு வந்தா அண்ணன் சீமான் கூட அவர்கள் சொல்லுவாங்க, எதுக்குமே புரட்சி சீக்கிரத்துல வராது, ஆனா பசின்னு ஒண்ணு வந்து பஞ்சம்னு ஒண்ணு வந்தா புரட்சி அங்க வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு அது வரைக்கும் அங்க ஒன்றும் இங்க ஒண்ணுமா புரட்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். புரட்சி வெடிக்கணும், உடனே அதோட ரியாக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, பிரதிபலிப்பை நம்ம பார்க்கணும்னா அது பசின்னு வந்தாதான் மக்கள் கொதிச்செழுவாங்க, அது புரட்சி வெடிக்கும் அப்படிம்பாரு. அதே மாதிரி அங்கேயும் பசி பட்னி கம்பலன்னு வந்த உடனே இந்த கோத்த பையன் சரியில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா அவரோட வீடை முற்றுகையிட்டாங்க. முற்றுகை எடுக்கும்போதே இந்த ஆள் பிள்ளை குட்டிகளோட தப்பிச்சு போயிட்டாரு. எங்கேயோ பதுங்கு குழியில பதுங்கியிருந்தாரா, தீவுல போயிருந்தாரான்னு தெரியல, தப்பிச்சிட்டாரு. அப்போ நிறைய காணொலிகள்ல அந்த இலங்கை மக்கள் அந்த அவருடைய பங்களாவை ஆக்கிரமிச்சு அவருடைய மெத்தைகள்ல புரண்டு அவருடைய சோஃபாக்கள்ல உருண்டு போட்டோ எடுத்து அதை வந்து என்னவோ தங்களுக்கு காட்சி பொருளாக கிடைச்ச மாதிரி பிச்சு பிச்சு குரங்கு கையில பூமாலை கிடைச்ச மாதிரி அன்னைக்கு வந்து பங்களாவை பிச்சு பிச்சு போட்டு நாசமாக்கி இறுதியில தீ வச்சு கொளுத்தி எரிச்சாங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நீ வந்து ஒரு இனத்தையே, அதுவும் நீங்கள் வந்து குடியேறிய ஒரு கும்பல், அந்த பூர்வீக குடிகளை அழிக்கணும்னு நினைச்சு கச்சிதமா கன கச்சிதமா பல நாடுகளின் உதவியோட, குறிப்பா இந்திய தமிழக அரசின் உதவியோட, மறைமுக ஆதரவோட எல்லா வேலைகளையும் செஞ்சு அந்த ரத்தத்துல நீங்க எல்லாரும் வந்து கொண்டாடி திளைச்சிங்க இல்லையா, அதுக்கு பிரதிபலனா நீங்க தன்வினை தன்னை சுடும் அப்படின்ன மாதிரி நிஜமாலுமே தீக்கி இரையாக்கி உங்களை சுட்டாங்க அந்த சிங்கள மக்கள். என்னவோ உயிர் தப்பிச்சு போயிட்டீங்க, புண்ணியத்துக்கு போயிட்டீங்க. ஏன்னா நீங்க இன்னும் அனுபவிக்க வேண்டியது இருக்கு, இன்னும் பாடுபட வேண்டியது இருக்கு, இன்னும் உங்களுக்கு நேர்கின்ற ரத்த காயங்கள் ரத்த களரிகள்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்னும் நீங்க வந்து அனுபவிச்சுட்டு தான் போகணும்னு இருக்கு போல. அதனால அதுவும் நடக்கும். அப்பவும் நாம வந்து இது தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிறத இன்னொரு முறையும் நிரூபிக்கலாம். இந்த இனப்படுகொலை வந்து ஐநா சபை வரைக்கும் போச்சு. பல நாடுகள் எதிர்க்குது, சில நாடுகள் நமக்கு உதவியாகவும் நிற்கிது. ஆமா, தமிழர் அங்க நடந்தது வந்து ஒரு படுகொலைன்னு ஒரு உலக நாடுகள்ல ஒரு சில நாடுகள் சொல்லுது, பல நாடுகள் வந்து இந்தியா கூட சேர்ந்துக்கிட்டு இலங்கை கூட சேர்ந்துக்கிட்டு இது ஒன்றும் பெரிய இனப்படுகொலை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படி இப்படிமா குழப்பி ஒரு நல்ல ஒரு நீதி கிடைக்க வேண்டிய இடத்துல அதை நீர்த்து போக வச்சுது இலங்கை உட்பட பல நாடுகள். இது இனப்படுகொலை அப்படிங்கிறதே அப்படி மூடி மறைக்கிறதுக்கு என்ன வேலையெல்லாம் உண்டோ அதெல்லாம் பார்த்துச்சு. ஆனால் இறைவன் முன்னாடி கோத்தபய நிற்க முடியலை. அதே மக்கள் அதே அவனுடைய சொந்த இனத்தாலே சூறையாடப்பட்டான். இப்போ ஏன் இதை வந்து திருப்பி நம்ம ஒரு தடவை சொல்கிறோன்னா, இப்போ தான் ஒரு சமூக வலைதளத்தில் பார்த்தேன். அந்த கோத்த பயலோட எச்ச பையன் ஒருத்தன் இருக்கான், பெத்து போட்ட ஒரு எச்ச பையன். அந்த பையன் என்ன பண்ணான்னா, பெருசாக நீட்டி முளைக்கிருக்கான் போல. தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துலேயே இதுலேயோ சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கான். இது வந்து அது எதுக்காகன்னா, கனடா நாட்டில் நம்முடைய இனப்படுகொலையை கண்டித்து, இல்லை இனப்படுகொலைக்கு ஆதரவு துணை நிற்கும் விதமாக, இது இனப்படுகொலை தான், ஒரு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு மேலே ஒரு தமிழினமே அழிஞ்சிருக்கு, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட படுகொலைகள், ஒரு இனத்தை அழிச்சிடணுங்கிற ஒரு துடிப்போடு நடத்தப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்தும் விதமாக தமிழர்களுக்கு தமிழீழத்துக்கு ஆதரவாக இருக்கும் பட்சமாக கனடா அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த நினைவு ஸ்தூபிகளை நிறுவியிருக்கு. அந்த தமிழின இனப்படுகொலைக்கான நினைவகத்தை உருவாக்கியிருக்கு. அது முள்ளிவாய்க்கால் அந்த இதுகளில் நினைவு ஸ்தூபிகளை பிரதிபலிக்கும் விதமாக அதை நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. அதை இப்போ தான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அதை திறந்து வச்சு தமிழர்களுக்கு ஆதரவாக பேசின காணொலிகள்லாம் வலைதளத்தில் இருக்குது. இதை பார்த்து காண்டாயிட்டும் அந்த கோத்தப்பைய வம்சம் எச்சப்பயல்களுக்கு உட்கார முடியாமல், எரிச்சல் தாங்க முடியாமல், ஒரு நாடு வந்து இதை வந்து ஆதரிக்கிறதே தமிழினத்தை அப்படின்ட்டு தாங்க முடியாமல், இது இனப்படுகொலையே கிடையாது, இது சிங்கள இராணுவம் தான் செஞ்சிச்சுங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, நீங்கள் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது, இது வந்து இலங்கை அந்த நம்ம பிரபாகரன் அவர்கள், அதாவது நம்முடைய மேதகுவே பிரபாகரன் வந்து எவ்வளோ மோசமானவர் தெரியுமா, அவங்க போராளிகள் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு அது என்ன சொல்றது, ஒரு அபாண்ட பழிச்சொற்களை சுமத்தி களங்கப்படுத்தும் விதமாக அந்த பதிவு இருக்கிறதா என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது எனக்கு அதில் என்ன ஒரு எனக்கு நமக்கு என்ன கோபம் வருதுன்னா, எப்படி அந்த வார்த்தையில நீங்கள் கவனிச்சிங்களா, உங்களால் இராணுவம் தான் இந்த இனப்படுகொலையை செஞ்சதுன்னு சொல்லவும் முடியாது, அதே நேரத்தில் நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது, உங்களுக்கு ஆதாரமே கிடைக்காது அப்படின்னு சொன்னால் நடத்தினவனால மட்டும்தானே இதை சொல்ல முடியும். ஏன் அப்போ அந்த அளவுக்கு நாங்கள் தொடச்சி போட்டு எந்த ஆதாரமும் இல்லாமல் பண்ணியிருக்கோம்னா, அப்போ அன்னைக்கு நடக்கும்போது உலகத்தில் உள்ளவங்க எல்லாரோட கண்ணு குருடாயிடுச்சா? நீங்கள் சமூக ஊடகங்களை வெளியில் அனுப்பிக்கிட்டு நடத்தியிருக்கலாம். பல வந்து அந்த என்ன சொல்கிறது செஞ்சிலுவை சங்கங்கள் இது போன்ற மனித உரிமைகளுக்காக போராடுகின்ற அமைப்புகளை வெளியே துரத்திக்கிட்டு நீங்கள் இந்த இனப்படுகொலை நடத்தியிருந்தாலும் குண்டு மழை பொழிஞ்சதை ஊடகத்தில் பார்த்தோமே, இந்த சிங்கள இராணுவம் தான் செய்யுதுங்கிறத ஊடகங்கள் வாயிலாக தெரிஞ்சிக்க முடியுது. இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஆயுதம் வாங்குறது, ஆயுத பயிற்சி எடுத்தது, தமிழினத்துக்கும் உங்களுக்கும் உள்ள பகை எல்லாமே அப்பட்டமாக தெரியும் போது இதை தவிர வேற என்ன ஆதாரம் இருக்க முடியும்? சரி, ஆதாரமே இல்லைன்னா அப்போ என்ன, தமிழின மக்கள் தாங்களாவே திடீர்னு வெடிகுண்டா மாதிரி வெடிச்சு சிதறிட்டாங்களா? இல்லை செவ்வாய் கிரகத்திலேருந்து ஏலியன்ஸ் பறக்கும் தட்டில் வந்து குண்டு மழையா பொழிஞ்சு, அதுவும் இலங்கை நாட்டில் சிங்களர்கள் மீது விழாம தமிழினத்தை மட்டும் அடையாளம் பார்த்து அந்த ஏலியன்கள் தமிழினத்தை மட்டும் அழிச்சிட்டு குண்டு மழை பொழிஞ்சு சமாதியாக்கிட்டு போயிட்டாங்களா என்ன? இல்லை ஏதாவது மரபணு மாற்றம் நடந்து மக்களே வெடிச்சு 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 சதறி செத்து போயிட்டாங்களா? யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த யாரோ ஒருத்தர் கோத்தபய உங்க அப்பனும் நீங்களும் எல்லாம் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்கீங்கிறது உலகத்துக்கே தெரியும். நீங்க வேணா பல நாடுகளின் கள்ள நட்பால கள்ள துணையோட இதை மூடி மறைக்கலாம். ஆனா உண்மை வந்து என்னைக்குமே அது மறைஞ்சு போயிடாது, தூங்கியும் போயிடாது. உண்மை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க தான் இந்த அகோரத்தை செஞ்சீங்க, அந்த அலங்கோலமான அதாவது என்ன சொல்றது, ரத்த வெறி பிடிச்சு ஆடுனது நீங்க தான், ரத்தம் ருசி பார்த்தது நீங்க தான்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால இன்னும் இருக்குடி உங்களுக்கு. இது மட்டும் இல்லை, நீங்க ஓட ஓட விரட்டப்பட்டதும் இல்லை. இதே மாதிரி எப்படி எங்களுடைய தமிழினம் அப்பாவை இழந்து, அம்மாவை இழந்து, குழந்தைகளை இழந்து, கை துண்டாகி, கால் துண்டாகி, உடல் உறுப்புகள் கண்களை இழந்து, ரத்தம் வடிய வடிய சொந்த நாட்டில இருந்து வெளியேறி அகதிகளாக கூட இன்னொரு நாட்டில் வர முடியாம தவி தவி தவின்னு தவிச்சு சுருண்டு விழுந்தாங்களோ, அது மாதிரி கொஞ்சமும் குறவு இல்லாம உங்களுக்கும் நடக்கும், நடக்க தான் போகுது. திருப்பியும் சொல்றேன், தன்வினை தன்னை சுடும். இதுல கொஞ்சம் நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இல்லைன்னா ஆறுதல் படுத்திக்கிட வேண்டிய விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கனடா நாட்டு இந்த நமக்கு தந்த கனடா நாடு நமக்கு தந்த இந்த ஒரு பேராதரவு தான். பார்த்தீங்கன்னா இதுக்கு இப்போ வந்து கனடாவில் ஆட்சி மாற்றம் வந்திருக்கு. ஆனால் கண்டிப்பாக இதோட முயற்சி எடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் கனடா நாட்டு முந்தைய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோவாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் ஆட்சி மாற்றம் வந்தது 2 வாரம், 2 வாரத்துலலாம் ஒன்றும் முடிவெடுத்து இந்த நினைவகத்தை ஏற்படுத்திட முடியாது. இது பல ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடியே பேசப்பட்ட ஒன்று. கனடா நாடு வந்து இப்படி நம்ம தமிழ் ஈழத்துக்கு ஆதரவாக அந்த நினைவு சின்னத்தை நம்ம வைக்கணும்னு ஏற்கனவே முடிவெடுத்தது. அதற்கு பல நெருக்கடிகளும் அவங்க சந்திச்சாங்க. இதே இலங்கை அரசோட நெருக்கடி, இன்னும் பல அந்த இலங்கை அரசுக்கு உதவியா பல அரசுகளின் நெருக்கடி அவங்களுக்கு இருந்தது. சொல்ல போனா அங்கே வாழ்கின்ற கனடாவில் வாழ்கின்ற சிங்களர்கள் வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டும் போதே பிரளயம் பண்ணாங்க. பல அரசியல் நெருக்கடிகள், மக்கள் நெருக்கடிகள் அவங்களுக்கு வந்த போதும் முடிவுல மாறாம, இல்லை இது தமிழீழ இனப்படுகொலை தான் நாங்கள் பிரகடனப்படுத்தி ஆவோம் அப்படின்ட்டு உறுதியாக நின்று இது பண்ணியிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க கனடா நாட்டு முந்தைய அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ தான் சாரும்னு நான் நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இவரை பற்றி பேசும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை பேசலாம். எப்படின்னா இவர் இயல்பிலேயே ஒரு தமிழர்கள் மேலே ஒரு அக்கறை உள்ளவராக பார்க்கப்படுறாரு. எப்படின்னா ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் சமூக வலைத்தளத்துங்களில் பார்த்துருக்கேன். பொங்கல் வந்துச்சுன்னா அதை வந்து விடுமுறை கொடுத்து, தமிழர்களுக்கு விடுமுறை கொடுத்து தமிழர்கள் கொண்டாடும் விதமாக அவர் வந்து அதுக்கு ஊக்கப்படுத்துவார். தமிழர்களுடைய எல்லா வித கொண்டாட்டங்கள் இருக்கும் இல்லையா, பண்டிகைகளையும் அவர் வந்து மதிப்பார். அவரு அப்படிங்க அவரு கூட வேட்டி சட்டெல்லாம் போட்டுட்டு பொங்கல் கொண்டாடுற மாதிரியெல்லாம் புகைப்படங்கள் வந்தது. அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் அவர் வந்து தமிழர்களை மிகவும் நேசிப்பவர், தமிழர்களுக்கு வந்து ஆதரவாக நிற்பவர் அப்படிங்கிறது நிறைய செய்திகள் வெளியாச்சு. இந்த காண்டில் தான் மோடி அவர்கள், ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் குடும்பமாக இந்தியாவுக்கு சுற்றுலாவுக்காக வருகை தரும்போது நம்முடைய மோடி பிரதமர் அவர்கள் அவரை வந்து முறைப்படி புரோட்டோகால் படி பெருசாக போய் உபசரிக்கவோ, அவர் கூட நின்று இது பண்ணவோ, அவரை வந்து தன்னுடைய இடத்துக்கு விருந்து கொடுத்து அவர் வந்து என்ன சொல்றது முக்கியத்துவப்படுத்தாமல் தாஜ்மஹால் எல்லாம் அவங்க ஃபேமிலியாக புகைப்படம் எடுத்துக்கிட்டதெல்லாம் போட்டாங்க. சரியான, அதாவது சரியான மோடி அரசால அவருக்கு ஒரு சரியான வரவேற்பு கொடுக்கப்படலை அப்படின்னு பேசப்பட்டது. அதான் மக்களே நாங்கள் எல்லா காணொலியிலையும் சொல்றோம், இந்த தமிழினம் என்றாலும் தமிழினத்தை ஆதரிப்பவர்கள் யார் என்றாலும் இந்த ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் ஆகவே ஆகாது. காங்கிரஸ் என்ற ஆரியத்துக்கும் இந்த மோடி, அதாவது பாஜக என்ற ஆரியத்துக்கும் தமிழர்கள்னா காண்டாவாங்க. சும்மா மைக்க பிடிச்சி தமிழ் தான் தொன்மையான மொழி, வரப்பு உயரம் நெல் உயரம்ன்ட்டு சும்மா ஒரு பாசாங்கு காட்டுவாங்களே தவிர அவர்களுக்கு இந்த பூர்வ குடிகள், ஏன்னா இதுதான் பூர்வ குடிகள், இவங்க தான் உண்மையான பூர்வக்குடி மக்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த இனம் வளர்றதுலையோ அந்த இனம் வந்து ஆலம் விழுதுகளை போல பரவுறதுல அவங்களுக்கு வந்து இஷ்டப்படாது. இந்த வரலாற்றை அழிக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால இந்த மக்களையும் பிடிக்காது, இது ஆதரவாக செயல்படுகின்ற யாராக இருந்தாலும் பிடிக்காது. ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து தமிழர்களை வந்து ரொம்ப நேசித்து அவர்களை மதிச்சதுனாலேயே அவர் இந்தியாவுக்கு வருகை தரும்போது இந்த ஆரிய அரசால், ஆரிய மோடி அரசால அவர் வந்து மதிக்கப்படலை. அவரை வந்து ஒரு ஒரு சாதாரணமாக சாமானியனை போல தான் நடத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த அளவுக்கு அந்த பிரதமர் வந்து நம்முடைய தமிழினத்துக்கு மேலே ஒரு கரிசனை உள்ளவராக இருந்தார். இப்பவும் வந்து அந்த நினைவகத்தை திறந்து அவங்க பேசும்போது இது வந்து மன்னிக்க முடியாத குற்றம், இது வந்து ஒரு போர்க்குற்றம் தான், இது வந்து இனப்படுகொலை, திட்டமிட்டே அளித்த ஒரு சம்பவம், இதுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு இதுக்கு பல தடைகள் வந்தபோது கூட அந்த அரசாங்கம் அவங்க அவங்க நாட்டில் உள்ள உச்ச நீதிமன்றத்தை நாடி இந்த நினைவகத்தை கட்டுறதுக்கு அனுமதி வாங்கியிருக்காங்களா? எப்படி பாருங்களேன். இதை கருணாநிதி அவர்களோ இல்லை எம்ஜிஆர் அவர்களோ இல்லைன்னா எம்ஜிஆரை விடுங்க, அப்போ இருந்தது வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், கருணாநிதி, இந்த வகைராக்கள் தான். இவங்கள யாருமே இந்த முன்னேற்பாடை செய்யலை. இப்பவும் செய்யணும்னு அவங்களுக்கு தோணல. இன்னைக்கும் மே 18 நாம குமுறி தள்ளுறோம், நாம வந்து பொறுமை தள்ளுறோம், நாம வந்து உருக்குலைஞ்சு போய் அதை பேசுகிறோம்னா, ஆனால் அவங்கெல்லாம் வந்து அதை வந்து ஒரு நாளாவே கருதலை, அது ஒரு பேர் இழப்பாவே அவங்க மனசுக்குள்ளே போகவே இல்லை. அதை அவங்க என்ன சொல்றது பெருசாக நினைக்கிறதே இல்லை. அதையும் திட்டமிட்டு என்னெல்லாம் வந்து நடத்தி அதை வந்து நீர்த்து போக செய்யலாம், இதை வந்து ஒரு மாதிரி மட்டுப்படுத்தலாம் அப்படின்னு தான் யோசிச்சு ராஜதந்திரங்களை செய்கிறாங்களே தவிர அதுக்கான ஒரு உறுத்தலோ ஒரு சின்ன மன வருத்தமோ இந்த திராவிட கட்சிகளுக்கும் கிடையாது, ஆரியத்துக்கும் கிடையாது. எங்கேயும் இருக்க ஒரு நாட்டில் ஏதோ ஒரு பிரதமர், அவருக்கும் தமிழருக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது, இருந்தாலும் தன் நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களை மதிக்கும் வண்ணம் இந்த இனப்படுகொலையின் தீவிரம் அந்த வலியை உணர்ந்த வண்ணம் அவர் வந்து இவ்வளோ பெரிய முயற்சியை பண்ணி உச்ச நீதிமன்றம் வரைக்கும், அவங்க நாட்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இதோட அனுமதியை பெற்று இன்னைக்கு திறந்து வச்சிருக்காங்க. ஆனால் இதே தமிழகத்தில் இதே தமிழினம், அதாவது இது வந்து இலங்கையில் வாழ்ந்தவங்க ஒரு தனி தமிழர்கள் அப்படின்லாம் ஒன்றும் பெருசாக சொல்லிட முடியாது. இன்னும் நீங்கள் வரலாறுல எனக்கு வந்து சின்ன வயசில் ஆசிரியர் இந்த நிகழ்வுகளை சொல்லும்போது, அதாவது கண்டங்கள் எப்படி பிரிந்தன, புதுசாக எப்படி கண்டங்கள் தோன்றின அப்படிங்கிற வரலாறுகள்லாம் சொல்லும்போது இலங்கைங்கிறது இலங்கை தனியாக இல்லை, இந்தியா வாலோட ஒட்டிக்கிட்டு இருந்த ஒரு நிலப்பரப்பு தான். ஆழி பேரலைகளாலும் சுனாமி போன்ற இதனாலும் எரிமலைகள் வெடித்து நிலநடுக்கங்கள் வந்ததுனாலையும் அந்த அதிர்வில் தான் அது துண்டாக பிரிஞ்சு போச்சு. அப்போது அது ஒரே நிலப்பரப்பாக இருக்கும்போது இப்போ நம்முடைய இனங்கள் தான் அதுலேயும் இருந்திருக்கு. பிரிஞ்சு போன பிறகு அவங்க அது ஒரு கண்டமாக அது தனியாக ஆரம்பிச்சுது. இது வந்து இந்தியா நாட்டோட, நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ளவங்க இந்தியா நாட்டோட இணைந்து வாழ வேண்டியதாக போச்சு. அப்படி பார்த்தா அது ஒரு தனி தமிழரும் கிடையாது. இந்த வரலாற்று ஆய்வின்படி, இந்த கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டு அந்த கன்னியாகுமரின்னு இருக்கு இல்லையா, அந்த முனையிலிருந்து அது ஒட்டி ஒரே பரப்பாக இருந்து அது இல்லை கன்னியாகுமரி பரப்பு இல்லைன்னா ராமேஸ்வரம் பரப்புன்னு சொல்லலாம். அதனால தான் ராமேஸ்வரத்துலேருந்து ரொம்ப கிட்டக்க இருக்கு இல்லையா, அந்த பரப்போடு ஒட்டி இருந்தது தான்.
அதாவது காலப்போக்கில் பேரழிவுகளால் பிரிக்கப்பட்டது தான். அப்போ வந்து அது தனித்தமிழர்கள்லாம் அதுவும் கிடையாது, நம்முடைய இனங்கள் தான். நிறைய பேர் வந்து பதிவுகளில் ஆமாம் எங்கேயோ அந்நிய நாட்டில் இருந்த தமிழர்களை பற்றி இவங்களுக்கு பெரிய அக்கறை, அது எங்கேயோ நடந்ததுக்கு இவங்க கூவிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பதிவு போடுறீங்க. எங்கேயோ ஒரு இனம் அழிக்கப்பட்டாலும் நாம அழணும், நாம ஒப்பாரி வைக்கணும், அதுதான் மனித இயல்பு. சிரியா நாட்டில் ஒரு கொடுமை நடக்குது, இஸ்ரேல் வந்து அவங்கள தாக்குது, பிள்ளைங்கெல்லாம் செதறி போய் கிடக்குறாங்கன்னா கண்ணீர் வருது இல்லை. மணிப்பூரில் எங்கேயோ கொடுமை நடக்குது, 2 பெண்கள் வந்து நிர்வாணமாக அழைத்து வரப்பட்டாங்கன்னா நமக்கு துடிக்குது இல்லை. எங்கேயோ வந்து போர்க்காலத்தில் உக்ரைன் நாட்டில் போர் நடந்துச்சுன்னா நம்ம தமிழர்களுக்கு என்ன ஆச்சோன்னு துடிக்கிறோம், அதே நேரத்தில் உக்ரைன் நாட்டு மக்களுக்கு என்ன ஆச்சோன்னு துடிக்கிறோம்ல. இதெல்லாம் இயல்பு, மனித இயல்பு. எங்க எந்த மனிதனுக்கு எது நடந்தாலும் துடிக்கணுங்கிறதா மனித இயல்பு. அதுலயும் நம்முடைய இனம், நம்முடைய மக்கள் தான் அவங்க அப்படிங்கும்போது அது அந்நிய நாடுலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்போ பதிவில் போடுறவங்க உங்க அக்காவோ தம்பியோ ரஷ்யால எங்கேயோ இருக்கீங்க, அங்கே வந்து குடும்பமாக இருக்கும்போது நிறைய தமிழர்கள் இருக்கும்போது அங்கே ஒரு போர் நடக்கும்போது இல்லைன்னா ஒரு அரசாங்கம் ஒரு முடிவெடுத்து உங்க தமிழர்களெல்லாம் வாட்டி வதைக்கும் போது அதில் உங்கள் உடன்பிறப்புகளோ உங்கள் அக்காவோ அண்ணனோ அங்கே இருக்கிறவங்க பாதிக்கப்பட்டா நீங்கள் இங்கே அழாமல் இருந்துருவீங்களா? நீ ஏதோ ஒரு நாட்டில் தானே இருக்க, நான் எதுக்கு உனக்காக அழணும்னு அழாமல் இருப்பீங்களா? என்னமா பண்ணுவீங்க? இந்திய தூதரகத்தை முற்றுகையிடுவீங்க, ஒப்பாரி வைப்பீங்க, கலெக்டரை பார்ப்பீங்க, அழுவீங்க, அரசுகளுக்கு கடிதம் போடுவீங்க, இல்லை போராட்டம் பண்ணுவீங்க, கண்ணீரும் கம்பளையுமா அவங்கள காப்பாற்றுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுப்பீங்க. அதுதான் சரியா? அதனால அந்நிய நாட்டில் இருந்தாலும் நம்முடைய இனம் தான் அழிஞ்சா நமக்கு துடிக்கணும், அதுதான் இயல்பு. இந்த பாஜகவை தமிழ்நாட்டில் தூக்கி வச்சு கொண்டாடுற தமிழர்களுக்கு கேள்வி கேட்குறேன். இவர்கள் ஆரியர்கள். நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் பேசி அந்த நிறத்தையும் பேரையும் வச்சு நீ இந்து, நீ முஸ்லீம், நீ கிறிஸ்டியன், நீ அந்த தேசத்துக்காரி, நீ இந்த தேசத்துக்காரின்ட்டு நீங்கள் பிரித்து பார்க்குற நீங்கள் இந்த ஆரியம் தமிழினத்தை எப்படியெல்லாம் அழிச்சுது, எப்படியெல்லாம் இந்த ஆரிய காங்கிரஸும் ஆரிய பாஜகவும் திட்டமிட்டு தமிழர்களை அழிக்குது, திட்டமிட்டு மீனவர்கள் அழிவதை எப்படி வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிற வரலாறுகளை கொஞ்சம் தேடி பிடிச்சு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் நல்ல சுத்த தமிழர்கள் இல்லைன்னா தமிழ் இனத்துல இனப்பற்றோட இருக்கீங்க, தமிழ் இனத்தை தமிழ் இனம் மேலே வந்து உங்க உயிராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காங்கிரஸுக்கு பக்கமும் நிற்க மாட்டீங்க, இந்த பாஜக பக்கமும் நிற்க மாட்டீங்க. ஏன்னா அவர்கள் எல்லாம் தமிழர் வெறுப்பு அரசியல்வாதிகள். ரெண்டு பேருமே தமிழர்களை பிடிக்காது, தமிழ்நாடு பிடிக்காது. ஆனால் நல்ல பசப்பு வார்த்தைகளை போட்டு உங்களை வந்து மதவெறியை தூண்டி இந்து அப்படிங்கிற ஒன்றை மட்டும் கையில் தூக்கி வச்சுட்டு நம்மை பிரித்து ஆளும் சூழ்ச்சியில் அவங்க கை தேர்ந்தவங்க அப்படிங்கிறதையும் இதில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இறுதியாக நான் சொல்ல விரும்புறது இதுதான். பார்த்தீங்கன்னா நம்முடைய இனம்னு இல்லை, மனிதாபிமானங்கிறது எல்லாருக்குமே இருக்கணும். இனம் பற்று, மொழி பற்றுங்கிறதெல்லாம் அடுத்த அம்சம் கூட நம்ம வச்சுக்கலாம். இயற்கையாகவே மனிதனுக்கு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கணும். உலகத்தில் எந்த மூலையில் எந்த மக்களுக்கு எது எது நடந்தாலுமே நாம் வந்து துடிக்கணும், அவங்களுக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு கொஞ்சம் செயல்படுங்க. இல்லை உங்களுக்கு அந்த மனசு வரலன்னா அந்த மனசோட செயல்படுறவங்களை காயப்படுத்தாமலாவது இருங்க அப்படிங்கிறதையும் அதையும் இதில் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வருகின்ற 18ஆம் தேதி கோவை மாவட்டத்தில் கொடிசியா திடலில் நடக்கின்ற நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற பெரிய இன எழுச்சி கூட்டத்திற்கு அனைவரும் ஒன்று கூடுங்க. அனைவரும் ஒன்று கூடுறது மட்டும் இல்லை, பெரிய பொருளாதார நெருக்கடியை நாம் தமிழர் கட்சி சந்திச்சிருக்கு. இன்னும் வந்து அவங்க இணையதளத்தில் எவ்வளோ செலவாகும் இந்த மாநாட்டுக்கு, இந்த பொதுக்கூட்ட எழுச்சி கூட்டத்துக்கு அப்படிங்கிறதுக்கான தொகை இன்னும் வந்து சரியாக போய் கிடைக்கல. உங்களால் முடிஞ்ச உதவி, எல்லாராலையும் பெரிய பெரிய அளவில் கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, எல்லாருக்கும் பொருளாதார சிக்கல் இருக்குது, எல்லாமே புரிஞ்சது தான். அதனால் உங்களால் முடிஞ்ச சின்ன தொகையாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு நீங்கள் கொடுத்து உதவுங்க. ஏன்னா வரலாற்றை திருப்பி திருப்பி நாம நசுக்கப்பட்டதையும், நம்ம கொல்லப்பட்டதையும், நம்ம பாதிக்கப்பட்டதையும் திருப்பி திருப்பி நம்ம எடுத்து சொன்னால் தான் இது அரசாங்க காதுகள்லையும் விழும். நமக்கும், நம்முடைய மக்களுக்கும், நம்முடைய தலைமுறைகளுக்கும் இதோட என்ன சொல்கிறது, சீரியஸ்னஸ், ஆழம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது புரியும். எனக்கு என்னன்னா இன்னும் ஒரு ஆச்சரியம், ஒரு கனடா நாடு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அணுகி செஞ்ச ஒரு காரியத்தை இன்றைக்கு நாங்கள் தமிழர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் தான் தமிழர்களை படிக்க வைத்தோம், நாங்கள் தான் தமிழர்களை நோட்டுக்கு அட்டை போட வைத்தோம், நாங்கள் தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினோம், பரீட்சை முடிந்தவுடன் கோனாரை கிழிக்க வைத்தோம் இப்படின்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய திராவிட கும்பல் இதற்கு எந்த முயற்சியும் இதுவரைக்கும் எடுத்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் இன்னும் நம்ம இந்த முயற்சியை எடுக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு பலத்த நெருக்கடிகள், அவரோட புகைப்படத்தை வைக்கக்கூடாது, தலைவர் புகைப்படத்தை வைக்கக்கூடாது, இப்படி வைக்கக்கூடாது, அப்படி வைக்கக்கூடாதுன்னு நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கே தவிர ஒரு நல்லதாக இதை வந்து தமிழர்கள் பக்கமாக நின்று அவங்க வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்யலை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். தன்னுடைய இனத்துக்காக போராடிய பிரபாகரன் தீவிரவாதினா வெள்ளைக்காரனை இந்தியா விட்டு வெளியேற செய்த அத்தனை பேரும் யார்? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன்.